அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆவடி மோரையில் நாம் இருக்கின்றோம். கருணைபுரம் பஸ் ஸ்டாப். இந்த இடத்தின் பெயர் Karunaipuram bus stop. Main bus route, main bus ரூட்டில் நாம் இருக்கின்றோம். மற்றும் இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது இந்த outer ring road, Vandalur Minjur highway மேம்பாலம் தெரிகின்றது. இது சர்வீஸ் ரோட்டிலும் இங்கிருந்து வரலாம். இந்த ரோடு ஆவடி போகின்ற ரோடு. அதில் இந்த school Great Harvest Vidyalaya senior secondary CBSE school இந்த ரோட்டிலேயே, இந்த ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இடம், நேரடியாக இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் ரூட்டு மாநகர பேருந்து வருகின்றது. வாடிக்கையாளர்கள், மெயின் பஸ் ஸ்டாப் அருகிலேயே ஜஸ்ட் ஒரு 10 பில்டிங் தாண்டினால் நமது இடம். வாடிக்கையாளர்களே, மெயின் ஜங்ஷனில் இருக்கின்றது இடம். இடம் மெயின் ஜங்ஷனில் இருக்கிறது. உடனடியாக வீடு கட்டி வாடகை கூடலாம், அந்த அளவிற்கு மெயினில் உள்ளது. ஆவடி டு கன்னியம்மன் நகர் 61K மாநகர பேருந்து செல்கின்றது. அவுட்டர் ரிங் ரோடு அருகிலேயே. வாங்க, நம்ம இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர், அடுத்த பேருந்து 61E Avadi Keezhkondaiyur 61E அடுத்த பேருந்து, மாநகர பேருந்து மிக மிக மெயினில் இருக்கின்றது. நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கே தெரியும். மெயின் பஸ் ரூட்டிலிருந்து ஒரு 10 பில்டிங்கில் நமது இடம். வாடிக்கையாளர், திரும்பவும் பாருங்கள், அடுத்த மாநகர பேருந்து ஆச்சரியமாக இருக்கின்றது. 61K Avadi to Veerapuram. ஒரே வீடியோவில், ஒரே 2-3 நிமிஷம் வீடியோவில் அடுத்தடுத்த மூணாவது பேருந்து இது. 61K Avadi Veerapuram அடுத்த பேருந்து. எவ்வளோ பஸ் வசதி உள்ள இடம் என்பதை இந்த வீடியோவிலே நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். கரெக்டாக just
No running, please move in a proper way. Expecting the teachers to catch hold of your children, Grade 11 can also make a move.
the great harvest Vidyalaya CBSE school, CBSE school.
Cultural participants can change their costume, get ready for the classes. As per the schedule, classes will be conducted. Teachers will be reporting to the class as per the timetable.
வாடிக்கையாளர்களே, மெயின் ஜஸ்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 10 10 பிளாட்டில் இந்த லெஃப்ட் சைடில் அப்படியே ஸ்கூல் இருக்கின்றது. கேட் நம்பர் 3, அதற்கு எதிரிலேயே இந்த சுத்தம் பண்ணி உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, மெயின் ஸ்கூல் இருக்கின்றது என்பதால் நல்ல விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். வீடு கட்டி வாடகைக்கு விடலாம். ஸ்கூல் அருகிலேயே மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் எல்லா இடத்திலையுமே. மெயின் பஸ் ரூட்டு மற்றும் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 10 10 பிளாட்டு தான். மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். ரோடும் மிக பெரிய நல்ல அகலமான ரோடு. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.